Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் SAI RAMESH பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட், கிட்டத்தட்ட ஒன்னேகால் ஏக்கருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. தென்னந்தோப்பை பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம வாங்கி பராமரித்தோம்னா ஒரு சூப்பரான தோப்பாக மாறக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்குறப்போ நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து தெற்கு பகுதியில் மெயின் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தெற்கு பகுதியில் ஒரு பதினைந்து நிமிட ட்ராவலில் வந்து ரீச் பண்ணுற மாதிரி சமத்தூருக்கு பக்கமாக, சமத்தூர்லேருந்து மிக அருகில் பொள்ளாச்சி டு ஆழியாறு மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சமாக ஒரு two to two point five kilometre தான் வருங்க அதிகபட்சமாக. ஸோ அந்தளவுக்கு மிக அருகில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். ப்ரைஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு ஒரு அட்ஜஸ்டபுளான ரேட்டுக்கு, கொஞ்சம் ரீசனபிளான ரேட்டுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குதுங்க. கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு அவைலபிளாக இருக்குது. கூட்டு கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு வந்துடுதுங்க. மரங்கள் வந்து உங்களுக்கு நாட்டு மரங்கள், அளவான வயசு மரங்களோட வந்துடுது. கிட்டத்தட்ட மரங்களுக்கெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வயசு, அதிகபட்சமாக இருந்தால் இருபது வயசு நாட்டு தென்னை மரங்களுங்க. ஒன்னேகால் ஏக்கருக்கும் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ மரங்கள் இருக்குதுன்னு பார்க்குறப்போ ஒரு நூற்றி பத்து நாட்டு தென்னை மரங்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. லேண்டில் வந்து எல்லா பக்கமே கரெக்டாக ஈக்குவலான இடைவெளி விட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மரம் வந்து உங்களுக்கு கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. எல்லா மரங்களுமே காப்பில் தான் இருக்குதுங்க. அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் மெயின்டைன் மட்டும் பண்ணணும். வா காடு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இந்த உரம் வைக்கிறது அந்த மாதிரி சம்திங் இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராகவே இருக்குங்க. காடு இப்போவே கொஞ்சம் நல்லா இருக்குது. வாட்டர் சோர்ஸ் எல்லாம் வந்து நம்ம சொல்ல வேண்டியதே இல்லைங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு ஆழியார் ரோட்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து மழைப்பொழிவுக்கும் பஞ்சம் இருக்காது, வாட்டர் சோர்ஸ்க்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் பஞ்சம் இருக்காது. ஸோ வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அது போக உங்களுக்கு பாக்ஸாக உங்களுக்கு வந்து லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் மாதிரி வந்து உங்களுக்கு வருதுங்க. அது போக உங்களுக்கு வடக்கு சரிவு காடு, ரோடு ஃபேஸ்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மண்ணு தடத்தில் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே ரோடு ஃபேஸில் வந்து சில லேண்ட் கிடைக்காது. ஒரு சில லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ரோடு பேஸில் கிடைக்குங்க. ஒரு சில லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் கிடைக்காது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ்லேருந்து கொஞ்சம் நீங்கள் மண்ணு தடத்தில் போகிற மாதிரி தான் இருக்கும். பட் கார் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கார் கார் ஆகட்டும் லாரி ஆகட்டும் மிகப்பெரிய வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர் வண்டி தான். போர் லாரியே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே போகிற அளவுக்கு தடம் பெருசாக இருக்குதுங்க. கார் எல்லா வாகனமும் போக வர சௌரியமாக இருக்கும். ஆனால் மண்ணு தடம், மண்ணு தடத்தில் இருந்தாலும் ஓகே எனக்கு காடு பார்க்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்டும் சேர்த்து உங்களுக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கம்மியாக பேசி தரலாம். ஏக்கர் கிடையாதுங்க, மொத்தமாக டோட்டலாக ஏக்கர் அப்படின்னு வாங்கினா உங்களுக்கு அறுபது அறுபத்தஞ்சு ரேஞ்சாக வருதுன்னு நினைக்கிறேன். கால்குலேட் பண்ணேன், நான் அப்படி பொதுவாக சொல்கிறேன், ஃப்ளோவில் சொல்கிறேன். பட் மொத்தமாக ஒன்னேகால் ஏக்கருக்கு மேலே இருக்குதுங்க. ஒன்னேகால் ஏக்கரும் சேர்ந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லும் விலை. எண்பது லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன நம்ம பேசிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்குது அப்படின்னா டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு நம்ம நல்ல நாளில் பார்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதே போல் ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்டே சேலுக்கு இருக்குது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சேல் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு நல்ல ரேட்டுக்கு நல்ல ப்ரைஸுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிச்சு கொடுக்குறோம். நம்மளோட நல்ல பதிவுகளை உடனுக்குடனே பார்க்குறக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.